அல்டிமேட் ஸ்டார் ajith, Thala Ajith இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி படத்தை கொடுத்த இயக்குனரோட சேர்ந்து நாமளும் அந்த வெற்றி படத்தை பிரம்மாண்டமான வெற்றி படமாக்கி வசூலில் நம்பர் ஒன் ஆகணும், இல்லை பெருவாரியான வசூலை கொடுக்கணும் அப்படிலாம் நினைக்கவே மாட்டார். தனக்கு தன் வாழ்க்கையில் ஒரு ஆறு மாதங்களோ ஒரு வருடங்களோ ஒரு இயக்குனரோட பயணிக்கிறோம்னா அந்த இயக்குனர் நம்ம மைண்ட் செட்டுக்குள்ள வருவாரா, நம்ம சொல்கிற பேச்சை கேட்பாரா, இல்லை ஆர்வ கோளாரா அதிக பிரசித்தனமாக நமக்கு கெட்ட பேர் வாங்கி தந்துடுவாரா அப்படிங்கிறத தான் ajith அவர்கள் முதல்ல பார்ப்பார். ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் சொன்ன கதை, திரைக்கதை, அவருடைய இயக்கம்லாம் எப்படி இருக்குது, அவருடைய வெற்றி படங்கள் எப்படி, இதெல்லாம் அடுத்த விஷயம் தான் பார்ப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கே தெரியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஜெயிச்ச டேரக்டர்ஸ் கூட ajith போகிறதே இல்லை. சிறுத்தை சிவா கூட நாலஞ்சு படம் பண்ணிட்டாரு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நம்ம aadhick ரவிச்சந்திரனும் பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனி அப்படிங்கிற பிரம்மாண்டமான வெற்றி படத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அஜித்தோட good bad ugly படத்தை ஆரம்பித்தார். ஆனால் மார்க் ஆண்டனி ரிலீஸுக்கு முன்னாடியே ajith சொல்லிட்டாரு, இந்த படம் ஓடுதோ இல்லையோ என்னுடைய அடுத்த படம் டைரக்டர் நீ தான் அப்படின்ட்டாரு. ஸோ அதுதான் ajith. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி அப்புறம் வந்து ராசி பாப்பார் அது அவசியம் அப்படிலாம் தகவல் வருது. பட் அந்த இயக்கமோட குணாதிசயமும் நமக்கும் செட் ஆகுமா அப்படிங்கிறது தான். சரி, இவ்வளோ பெரிய பீடிகை எதுக்கு அப்படின்னா இது வந்து இயக்குநர்களுக்கு மட்டும் கிடையாது, தயாரிப்பாளர்கள் தான். அதான் தான் பிடிச்சி போச்சுன்னா ஏஎம் ரத்னத்துக்கு மூணு படம், நம்ம போனி கபூருக்கு மூன்று படம், சத்யஜோதி ஃபிலிம்ஸுக்கு ரெண்டு படம் அப்படி போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அதாவது A K sixty four Aadhick Ravichandran தான் அடுத்த படத்தை இயக்க போகிறார். இந்த படத்துக்கு யார் ஹீரோயின் பேச்சு வரும்போது ajith அவர்கள் டிக் அடிச்சது யார் தெரியுமா? சுவாசிகா அப்படிங்கிற ஹீரோயின் தான். சாதாரண ஆள் கிடையாது. லப்பர் பந்தில் மிரட்டினவங்க, மாமனில் பட்டையை கிளப்பினவங்க. ஸோ அந்த சுவாசிகா தான் அஜித்துக்கு ஜோடியாக இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் வந்து கம்மிட்டாக இருக்காங்க. ஏற்கனவே தெரியும், ஏற்கனவே ரெட்ரோ படத்தில் சின்ன வயது சூர்யாவுக்கு அம்மாவை எடுத்தாங்க. இன்னும் அடுத்தடுத்து படங்கள்லாம் ப்ராஜெக்ட்லாம் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ப்ராஜெக்டை வச்சுருக்காங்க சுவாசிகா. அதில் மிகப்பெரிய ப்ராஜெக்ட்னா இந்த அஜித்தோட ஏகே சிக்ஸ்டி ஃபோர் தான். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கான பேர் இந்த படத்தில் இருக்கும். குறிப்பாக ajith படம் தலைக்கு ஜோடி அப்படின்னாவே அவங்களோட புகழ் எந்த அளவுக்கு உச்சியில் போகும் அப்படிங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.